திருநீலகண்டம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் astronandhakumar, ashwinijyothidam, Trichy மற்றும் சென்னை. நம்ம இந்த சீரீஸில் நாமயோகங்களோட சூட்சுமங்கள் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் விஷ்கம்பம் நாமயோகத்துக்கான ச முக்கியமான பரிகாரம் வந்து கட முன்னாடி ஷார்ட்ஸில் சொல்லிட்டோம். ஸோ பொதுவாக நாமயோகங்களில் விஷ்கம்பம் நாமயோகம் வரும்போது அவங்க வந்து அவங்களுக்கு சனி பகவான் தான் யோகியாக இருப்பார். அப்போ வந்து ஒரு யோக கிரகத்தோட பிளேஸ்மெண்ட்ஸ் அவங்க ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அதோட சனி பகவானோட யோகத்தை அதிகப்படுத்திக்கிறதுக்கு அவங்க என்ன செய்யணும், சனி பகவானோட நல்ல விஷயங்கள் அதிகமாகிறதுக்காக அவங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப முக்கியமான பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாழ்வியல் பரிகாரம் தான். அது என்னன்னா, சனி பகவான் எந்த பாவத்தில் அவங்க வீட்டு அவங்களோட ஜாதகத்தில் இருக்கோ அந்த பாவம் சார்ந்த இடங்கள்ல அவங்க வந்து பெருமை பேசிக்கக்கூடாது. இப்போ ஒரு அஞ்சுல இருக்குன்னா குழந்தைங்களை பத்தி பெருமை பேசக்கூடாது, பத்துல இருக்குன்னா தொழிலை பத்தி பெருமை பேசக்கூடாது, பதினொன்னுல இருந்தா என்னோட சம்பளம் பத்தி, லாபம் பத்தி, அவங்களுடைய சொத்துக்கள் பத்தி, அவங்களோட சின்ன எஃபர்ட் பெரிய லாபம் கிடைச்சதை பத்திலாம் வந்து பெருமை பேசக்கூடாது. இது போல ரொம்ப ரொம்ப சூட்சமான விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நாமயோகங்கள் சீரீஸ்லையும் நிறைய நட்சத்திரங்கள் விஷயங்களும் இதில் எங்கேயுமே கேள்விப்படாத சூட்சமான தகவல் வந்து இந்த சீரீஸ்ல நம்ம தொடர்ச்சியாக கொடுக்க போகிறோம். பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.